வணக்கம். அமைச்சர் உதயநிதியை பார்த்தவுடன் சட்டென நடுரோட்டில் நின்று கொண்டு பொதுமக்கள் செய்த செயல், பின்னர் நடந்த நெகிழ்ச்சியான நிகழ்வு, இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பின்னர் வரும்
வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணம் செல்லிருக்கிறார்.
இதற்கான
இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும், குறிப்பாக amaichar udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்றும் சில நாட்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டன.
குறிப்பாக
ஆனால் amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் பதவியை விரும்பவில்லை என்றும், தற்போது தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வேண்டாம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமே கூறிவிட்டதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் அமைச்சரவை மாற்றம் நடைபெற்றாலும் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படாது என்று தெரிவிக்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே துணை முதலமைச்சர் என்று அதிகாரப்பூர்வமாக amaichar udhayanidhi அவர்களை அறிவிக்காவிட்டாலும் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக உதயநிதி அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
கட்சியிலும் அதற்கேற்றால்
அதற்கேற்றாற்போல் தொடர்ந்து ஓய்வில்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகளில் amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகி வருகிறார் amaichar udhayanidhi. அந்த வகையில் நேற்றைய தினம் amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அந்த அதாவது
அதாவது நேற்றைய தினம் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள மண்ணடி வெங்கட தெருவில் அன்னை தயாளம்மாள் அவர்களது தொண்டு நிறுவனத்தின் சார்பில் மாணவர்களுக்கான கணினி பயிற்சி மையத்தை உதயநிதி அவர்கள் திறந்து வைத்தார்.
அப்போது
அப்போது அங்கிருந்த மாணவர்கள் மற்றும் இளைஞர்களோடு amaichar udhayanidhi அவர்கள் கலந்துரையாடினார்.
மேலும்
மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அங்கிருந்த மாணவர்களுக்கு amaichar udhayanidhi அவர்கள் வழங்கினார்.
இதேபோல்
இதேபோல் துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் தையல் பயிற்சி மையத்தையும் amaichar udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
அப்போது
அப்போது தையல் உபகரணங்களையும் அங்கிருந்த மகளிருக்கு amaichar udhayanidhi அவர்கள் வழங்கினார்.
துறைமுகம்
துறைமுகம் சட்டமன்ற தொகுதி வ உ சி சாலை ஜட்காபுரம் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் amaichar udhayanidhi அவர்கள் வருகை புரிந்துள்ளார் என்று தெரிந்தவுடன் சாலையில் சென்ற பல்வேறு வாகனங்களும் நின்று amaichar udhayanidhi அவர்களை பார்த்துவிட்டு சென்றனர்.
அமைச்சர் அத்துடன்
அத்துடன் திடீரென அதிக அளவில் அங்கே பொதுமக்கள் கூடி amaichar udhayanidhi அவர்களை பார்த்து கையசைத்தனர்.
இதனை
இதனை கண்ட amaichar udhayanidhi அவர்கள் சட்டென தையல் பயிற்சி மையத்திலிருந்து வெளியே வந்து கூடியிருந்த பொதுமக்களை பார்த்து கையசைத்து வணக்கம் தெரிவித்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
அங்கு இதனால்
இதனால் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு உதயநிதி அவர்களை பார்த்து கையசைத்தனர். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த
இதன் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவே amaichar udhayanidhi அவர்களுக்கும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருப்பதை காண முடிகிறது.
இதன் அமைச்சர்
amaichar udhayanidhi அவர்கள் வந்துள்ளார் என்று தெரிந்தவுடன் திடீரென சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கூடி amaichar udhayanidhi அவர்களை பார்த்து மகிழ்ச்சியுடன் கையசைத்த இந்த நிகழ்வு பற்றியும், தன்னை சந்திக்க வந்த மக்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்காக நிகழ்ச்சியிலிருந்து பாதியில் வெளியே வந்து அவர்களுக்கு இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்ட amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அமைச்சர் தன்னை அவர்களுக்கு.